ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி இரண்டாவது ஸ்லோகம். ஸ்லோகம் பெருசு, விசேஷமான ஸ்லோகம். பாருங்க எப்படி இருக்கு. விஷ்ணோஹோ அஸ்மின் பத சரசிஜே விருத்திபேதைஹி விசித்ரைஹி ஐதம்பர்யம் நிகம வச்சசாம் ஐககண்ட்யேன சித்தம் இத்தம் பும்சாம் அனி புனதியாம் அனிபுணதியாம் பாதுகே த்வம் ததேவ ஸ்பிருஷ்ட்வா சத்யம் வதசி நியதம் மஞ்சுனா சிஞ்சிதேன. விஷ்ணோஹ அஸ்மின் பதசரசிஜே விருத்திபேதைः விசித்ரைः ஐதம்பர்யம் நிகம வச்சசாம் ஏககண்ட்யேன ஐககண்ட்யேன ஐக்கியகண்ட்யேன சித்தம் இத்தம் பும் இத்தம் பும்சாம் அனிபுணநிதி அனிபுணனி அனிபுணதியாம் பாதுகே த்வம் ததேவ ஸ்பிருஷ்ட்வா சத்யம் வதசி நியதம் மஞ்சுனா சிஞ்சிதேன. விசேஷமான ஸ்லோ ஸ்லோகம் இது. பாருங்க எப்படி இருக்கு. பாதுகே பாதுகையே, விஷ்ணோகோ விஷ்ணுவினுடைய பத சரசிஜே திருவடித்தாமரைகள், விசித்திரைகி விசித்திரமான வியக்கத்தக்க, விருத்தி பேதைகி விதவிதமான லீலைகளை செய்ய வல்லவை. பாதுகையே விஷ்ணுவினுடைய திருவடித்தாமரைகள் வியக்கத்தக்க விதவிதமான லீலைகளை செய்ய வல்லவை. நிகம வச்சசாம் வேதவாக்கியங்கள் ஐக்க கண்டியேன உருமித்த குரலில் சித்தம் அடைய வேண்டிய ஐதம்பரியம் புருஷார்த்தமாக, அதாவது வாழ்க்கையின் குறிக்கோளாக பெருமானுடைய திருவடிகளை சொல்கின்றன. இந்த ஐதம்பரியம் தான் இருக்குது. மேலே சொன்ன அந்த விஷ்ணுவனுடைய திருவடி தாமரைகள் தான் வாழ்க்கையின் குறிக்கோளாக வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றன ஒரே வாக்கியத்தில். அதான் அர்த்தம். வேத வாக்கியம் வேத வாக்கியங்கள் ஒருமித்த குரலில் அடைய வேண்டிய புருஷார்த்தமாக, அதாவது வாழ்க்கையின் குறிக்கோளாக எம்பெருமான் திருவடிகை சொல்கின்றன. இது வேதம் சொல்லின்னு இருக்கு. இப்போ இத்தம் சத்தியம், இந்த உண்மையை அனி புனதியாம் பும்சாம் அறிவில் தெளிவில்லாத மனுஷர்க்கு, அனிபுணதியாம் அப்படின்னா கொஞ்சம் அறிவு குறைவானவர்கள், பும்சாம்னா மனிதர்கள், அறிவு குறைவான மனுஷருக்கு துவம் ததேவ ஸ்பிருஷ்டா, துவம் தேவரீர் ததேவ ஸ்பிருஷ்டா அந்த திருவடி தாமரைகளையே ஸ்பர்சித்து கொண்டிருக்கிறது பாதுகை இல்லையா? அதனால் ததேவ ஸ்பிருஷ்டா அந்த திருவடிகளையே ஸ்பர்சித்து கொண்டு மஞ்சுனா சிஞ்சதே சிஞ்சிதேன இனிய உமது மணிகளின் ஓசையினால் நியதம் வதசி முறைப்படி தெரிவித்து கொண்டிருக்கிறீர். ரொம்ப அழகாக இருக்க பாருங்க, அர்த்தமானது உங்களுக்கு. அது பெருமானுடைய திருவடிகள் வியக்கத்தக்க லீலைகளை செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆயிடுத்து. அடுத்தது வேத வாக்கியங்கள் ஒருமித்த குரலில் சொல்லுகின்றன. பெருமானுடைய திருவடிகளை அடைவதே நமக்கு புருஷார்த்தமாக, அதாவது வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றன. இந்த உண்மையை திரு பாதுகைகள் பெருமானுடைய திருவடிகளை எப்பொழுதும் ஸ்பர்சித்து கொண்டே இருந்து தன்னுடைய ரத்னமணிகளின் ஓசையினால் முறைப்படி அறிவில் தெளிவில்லாத மனுஷருக்கு தெரிவித்து கொண்டிருக்கின்றன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட முழுமையான அர்த்தம். ஸ்லோகம் ஒரு தடவை படிக்க முடியும்னு நினைக்கிறேன். விஷ்ணோஹோ அஸ்மின் பதசரசிஜே விருத்திபேதைஹி விசித்ரைஹ ஐதம்பர்யம் நிகம வச்சசாம் ஐககண்ட்யேன சித்தம் இத்தம் பும்சாம் அனிபுண அனிபுனதியாம் பாதுகே த்வம் ததேவ ஸ்பிருஷ்டா ததேவ ஸ்பிருஷ்டவா ததேவ ஸ்பிருஷ்ட்வா சத்யம் வதசி நியதம் மஞ்சுனா சிஞ்சித்தேன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.